Welcome to Raha home. நானும் இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மகா சனி பிரதோஷம் தான். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலம் தாரமங்கலத்தில் உள்ள ஸ்ரீ கைலாசநாதர் சிவகாம சுந்தரி அப்படின்ற கோயிலுக்கு தான் போயிருந்தோம். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சிற்பக்கலைகள் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக அழகாக இருக்கும். இது வந்து கோயிலோட தெப்பக்குளம் வந்து ரோட்டுக்கு இந்த சைடில் இருக்கும். ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தண்ணி இருந்தது கிடையாது. பட் ஃபஸ்ட் டைம் வந்து நான் நிறையா தண்ணியோட ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அதில் நிறையா மீன்கள்லாம் இருந்துச்சு. எல்லோரும் வந்து கோயில் குளத்துல பொறி வாங்கி போடுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இங்கே வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. பாருங்க எவ்வளோ மீன் இருக்குன்னு பார்க்கும்போதே ரொம்ப நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஸ்ட்ரைட்டாக கோயிலுக்கு போயிட்டோம். கோயிலுக்கு போனோடனே பார்த்திங்கன்னா விளக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலை, அப்புறம் பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்துருந்தேன். அவ்வளோதான் வந்து அந்த தடவை கோயிலுக்கு வாங்கிட்டு போயிருந்தேன். ஸோ வாங்கிட்டு போயிட்டு கோயில் வந்து நட திறக்கல, நாலு மணிக்கு தான் நட திறப்பாங்க. நாங்கள் பத் மூன்றரைக்கெலாம் போயிட்டோம். ஏன்னா அந்த கோயிலில் வந்து அவ்வளோ கூட்டம் வரும். ஸோ அதனால் முன்னாடியே போனால் தான் கீழே உட்காரதுக்கு இடம் கிடைக்கும். ப்ளஸ் உள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு வர்றதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் போயிட்டோம். நட திறக்கிற வரைக்கும் வெளில நின்றுட்டு வேறு என்ன வேலை, சாமி வந்து ஃபோட்டோ எடுக்க, வீடியோ எடுக்க, அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. நாலு மணிக்கு வந்து நட திறந்தாங்க. நட திறந்தோடனே உள்ளே போயிட்டு எல்லா சாமியும் வந்து கும்பிட்டுட்டு, இங்கே வந்து எல்லா விதமான சாமியும் இருப்பாங்க. நீங்கள் இந்த தெய்வம் இல்லை அந்த தெய்வம் இல்லைன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அவ்வளோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் சிற்பக்கலைகள் நிறையா செஞ்சுருப்பாங்க. இந்த யாழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விலங்கு இருக்கும், வாயில் உருண்டை இருக்கும், அதெல்லாம் இந்த கோயிலில் இருக்கும். சாமி கும்பிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஸோ மழை பெஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் பூஜையெல்லாம் ஆரம்பித்தாங்க நந்தீஸ்வரருக்கு.
ஈஷா போற்றி, இறைவா போற்றி. புறப்புறமாய் அபிஷேகம் நந்தியின் பெருமானுக்கு நடைபெற்றுகின்றார். ஒளிபரத்து கொடுக்கிறது. அப்படியே எல்லாரும் நேரடி ஒளிபரப்பு தரிசிச்சுக்கலாம். தயிரால் அபிஷேகம் செய்து தீபம் காட்டப்படுகிறது. தயிர் அபிஷேகம் நிறைவு பெற்று தீபம். ஓம் நம சிவாய நமக. ஓம் சர்வேஸ்வராய நமக. ஓம் அதிகார நந்தீஸ்வர தேவாய நமக நமக. எலுமிச்சன் சார் அடுத்த அபிஷேகம். எலுமிச்சன் சார். ஓம் அதிகார நந்தீஸ்வர தேவாய நமக நமக. நந்தி தீபம் காட்டப்படும். தீபம் எடுத்து கொடுங்க. தும்பியோட தீண்டியோட போற. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் அதிகார நந்தீஸ்வர தேவாய நமக நமக. அடுத்த அபிஷேகமாக கரும்பு பால் அபிஷேகம். கரும்பு பாலினால் நந்தியின் பெருமானுக்கு அபிஷேகம்.
குடத்தை ஊத்தி ஊத்தணும்பா அப்படியே. அடுத்த அபிஷேகம் சந்தன அபிஷேகம்.
அபிஷேகம்லாம் முடிஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா நந்தீஸ்வரருக்கு வந்து அலங்காரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம வந்து கோயிலை வந்து சுற்றி வந்துடலாம். நெக்ஸ்ட்டு வந்து அந்த சாமி வந்து சுற்றி வருவாங்க, உற்சவமூர்த்தி. ஸோ சுற்றி வர்ற டைமிங்கில் நம்மளால் சுற்றி வர முடியாது. அதனால் இப்போவே வந்துட்டு கோயிலை போய் சுற்றி வந்துட்டேன். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு நல்ல ஃபீலாக இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு மன நிம்மதியாக இருக்கும். அவ்வளோ வந்து ஒரு பழமையான கோயில். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலைக்கு அடுத்த விசேஷமான கோயில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் வந்து எனக்கு அந்தளவுக்கு தெரியல. பட் கோயில் வந்து ரொம்ப வந்து அமைதியாக இருக்கும். ப்ளஸ் நீங்கள் என்ன வேண்டுனாலும் கிடைக்கும். நான் இது வரைக்கும் வந்து என்ன ஒரு விசேஷம் என்ன ஒரு இதுனாலும் இந்த கோயிலுக்கு தான் முதல்ல நான் போவேன்.
சொல்லிக்கொண்டே செல்வதனால் சிரமங்கள் குறையும், சிறப்புகள் வந்து சேரும், பாவங்கள் நீங்கும், யோகம் சேரும். எல்லாரும் சாமிக்கு பின்னாடி போங்க. அந்த கோடி மகாஜனங்கள்லாம் சுவாமியை சுமந்து வர வெள்ளி ரிஷப வாகனத்திலே அம்மையப்பனாக பிரதோஷ நாயகராக.
பூஜையெல்லாம் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த நந்தீஸ்வரர்கிட்ட வந்து திருநீர் கொடுப்பாங்க. ஸோ நான் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து பிரசாதம் கோயிலேருந்து கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து நிறையா பேர் வந்து சுற்றி இருக்கிற கிராமங்களில் உள்ளவங்க எல்லோரும் வந்து அவங்கவுங்க வேண்டுதல் வச்சு பிரசாதம் கொடுப்பாங்க. ஸோ ஒரு ஒரு இருபது இடத்துல கொடுப்பாங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் சாப்பிட்டு கிளம்பிட்டோம். Thanks for வாட்சிங்.